ஒரு 2-3 நாள்ல என் டாட்டரை கூப்பிட்டு சொன்னேன், பாபாவை கொண்டு போயிட்டு ஏதாவது கோயிலில் வச்சுடு, எனக்கு என்னமோ சென்டிமெண்ட்டாக அவர் வீட்டுக்கு வந்தது வந்து பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி சொன்னேன்.
ஓகே.
அவளும் சரி அம்மா சொல்கிறாங்களேன்னு கொண்டு போய் வச்சேன். பாபா வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது ஃபுல்லாக காமிச்சு இப்போ கிளியர் பண்ணிட்டாரு.
ம்.
பாபா வீட்டுக்கு வந்ததுனால தான் அது பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு.
ஓ! ஓகே.
அதுக்கப்புறம் நான் ஷிர்டி போனப்போ இன்னொரு ஸ்டாச்சு வாங்கிட்டு வந்து, அது ஃபைனான்சியலி எவ்வளோ பேட் ஷேப்பில் இருந்தேன்னா அப்போது அந்த 10 lakhsுமே வந்துட்டு கடவுள் எப்படி எனக்கு டக்குன்னு பண்ணாருன்னு எனக்கு தெரியாது.
<chuckles> ம். ம்.
என் பிரதரு ஒரு பக்கம், இவங்க ப்ரொடியூசரு, என் சன்னுடைய ஆஃபீஸில் என் சன்னோட ஃப்ரெண்டு, என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தவன் ராஜுன்னு சொல்லிட்டு ஒருத்தன், அவன் ஒரு பக்கம், அவரு அவனுக்கு இன்னொரு ப்ரொடியூசர் கூப்பிட்டு அனுமாக்கு போய் அவருக்கு எப்படி வந்தது கேஷ்னு தெரியல.
ஓகே. ம்.
டக்கு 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 டக்குன்னு வந்து சர்ஜரி முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டேன். கிரிட்டிக்கலாக கொண்டு போகிறோம் அம்மாவை, ஏன்னா I'm diabetic also.
ம்.
கிரிட்டிக்கலாக கொண்டு போகிறோம், கிரிட்டிக்கலாக கொண்டு போகிறோம் நாங்கள் உள்ள சர்ஜரிக்கு.
ஓகே.
பசங்கள்லாம் ஒரே பயம், அழுதுட்டு இருக்காங்க. நம்ம கேட்டால் தான் கொடுப்பாங்க போல இருக்கு.
ஓ!
அப்போ அம்மா அப்பாவுக்கு கேட்காம பசங்களுக்கு தேவைன்னு பண்ணுவாங்க.
ம்.
சிலது கேட்டால் தான் கிடைக்கும்ல. அந்த மாதிரி கடவுள்கிட்ட கூட கேட்டால் தான் சிலது கிடைக்கும்.
Correct. Anything good things happen?
and நிறைய I am having a good vibe, like நல்லா இருக்க மாதிரி ஒரு feel.
Oh! சரி.
So I started believing in my Lord. Perumal வந்து ஃப்ரெண்டு மாதிரி, அவர்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருப்பேன்.
ஆ. <laughs> ஓகே.
அவர் சண்டை போட்டால் தான் ஏதாவது பண்ணணும்னா பண்ணுவார். இல்லைன்னா அவரு நீ எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, நீ மட்டும் கிடையாதுன்ற மாதிரி இருப்பார். நார்மலாக அழுவோம், சந்தோஷம் இருந்தாலும் அழுவு வந்துடும், துக்கம் இருந்தாலும் ஏன்டா அப்படி என்னை போட்டு சாவடிக்கிறன்னு அழுவோம்.
ஓகே.
முருகரையும் பிடிக்கும் எனக்கு ரொம்ப.
ஓகே.
அவர் ரொம்ப அழகர், முருகர் என்றாலே அழகர்,
ஓகே.
அழகானவர்.
கடவுள் நம்பிக்கை அப்படின்றது நெறைய பேருக்கு இருக்கு. சோ அனுராதா மேமோட ஃபேவரட் கடவுள் யார்?
நான் ஆல்மோஸ்ட் எல்லா கடவுளுமே கும்பிடுவேன்.
ஓகே.
எல்லாருமே இருப்பாங்க என்னுடைய பூஜை அறையில பார்த்தீங்கன்னா.
ம்.
அம்மா சைடில் perumal, perumal தான் குலதெய்வம், அவங்க வைஷ்ணவாசு.
ஓகே.
ஸோ perumal இல்லாமல் shivan.
ம்.
எங்கள் வீட்டுக்காரர் பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து shivan.
ஓகே. ம்.
பட் shivan நான் நார்மலாக கும்பிடுவேன் தவிர ரொம்ப இல்லை. இப்போ வந்துட்டு சிவனா நான் ரொம்ப கும்பிடுறேன்.
ஓகே.
shirdi sai baba, அவர் எனக்கு லைஃப்பில் வந்து ஒரு மிராக்கிள் காமிச்சிருக்காங்க.
ஓகே.
எனக்கு heartattack வந்தது, அப்பப்போ வந்துட்டு இருந்தது.
ம். ம்.
பட் நான் இது வந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் நினச்சிட்டு அவாய்ட் பண்ணிகிட்டே தான் இருந்தேன்.
ஓகே.
நான் பெரிய பாபா ஸ்டாச்சு ஒன்று, இவ்வளோ பெரிய பாபா ஸ்டாச்சு ஒன்று வாங்கி வீட்டில் வச்சேன்.
ம் ம்.
வச்சு 1 வீக்லலாம் எனக்கு பயங்கரமான மேசிவ் அட்டாக்கு. என்னால் ப்ரீத் பண்ண முடியல.
ஓகே.
ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி சர்ஜரி பண்ணி ஆகணும், பைபாஸ் சர்ஜரி பண்ணி ஆகணும்லாம் சொல்லி எல்லாம் சொன்னாங்க.
ம்.
அப்போ எனக்கு ஒரு 2-3 நாள்ல என் டாக்டரை கூப்பிட்டு சொன்னேன், பாபாவை கொண்டு போயிட்டு ஏதாவது கோயிலில் வச்சுடு, எனக்கு என்னமோ சென்டிமெண்ட்டாக அவர் வீட்டுக்கு வந்தது வந்து பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி சொன்னேன்.
ஓகே.
அவளும் சரி அம்மா சொல்கிறாங்களேன்னு கொண்டு போய் வச்சேன். சர்ஜரி நல்லபடியாக நடந்தது. You won't believe, அந்த நேரம் எனக்கு ஃபைனான்ஷியலி பயங்கர டைட் பொசிஷனில் இருந்தேன்.
ஓகே.
எப்படி எனக்கு கேஷ் வந்தது, எல்லா பக்கமும் ஃப்ளோ ஆயிடுச்சு.
எந்த பீரியட் ஆஃப் டைம்ல?
இது 2021ல
21, the corona period of time.
Corona period பயங்கர டைட் பொசிஷன்.
Ah.
எப்படி வந்தது, எப்படி நடந்தது என் சர்ஜரி, மிராக்கிளாக I came out of it. அப்போது என் சிஸ்டர்லாம் சொல்லியிருக்காங்க அபிக்கிட்ட, இந்த மாதிரி பாபா வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது ஃபுல்லாக காமிச்சு இப்போ கிளியர் பண்ணிட்டாரு, பாபா வீட்டுக்கு வந்ததுனால தான் அது பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு.
Oh okay.
அதுக்கப்புறம் நான் ஷிர்டி போனப்போ இன்னொரு ஸ்டாச்சு வாங்கிட்டு வந்து, அது ஃபைனான்சியலி எவ்வளோ பேட் ஷேப்பில் இருந்தேன்னா அப்போது அந்த 10 lakhsுமே வந்துட்டு கடவுள் எப்படி எனக்கு டக்குன்னு பண்ணாருன்னு எனக்கு தெரியாது.
<chuckles> ம். ஆனா
அவ்வளோ ஃபாஸ்ட்டாக லைக் யார் யாரோ யார் யாரோ, என் பிரதரு ஒரு பக்கம், இவங்க ப்ரொடியூசரு, என் சன்னுடைய ஆஃபீஸில் என் சன்னோட ஃப்ரெண்டு, என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தவன் ராஜுன்னு சொல்லிட்டு ஒருத்தன், அவன் ஒரு பக்கம், அவனுக்கு இன்னொரு ப்ரொடியூசர் கூப்பிட்டு அனுமாக்கு அப்படியே அவருக்கு எப்படி வந்தது கேஷ்னு தெரியல.
ஓகே. ம்.
டக்கு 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 டக்குன்னு வந்து சர்ஜரி முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டேன் நான். It's a miracle தான் அது.
ஓகே.
இல்லைன்னா ரொம்ப
ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்போம்.
ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்போம்.
ஓகே. ஆனா உங்களுக்கு அந்த லைக் உங்களுக்கு அந்த heart attack.
அப்போத்துலேருந்து Baba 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 Shirdi சாய்பாபானா அப்படி இயர்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் போயிட்டு வந்துடுவோம் நாங்கள்.
Oh super. So உங்களுக்கு ஆனா அந்த ஹார்ட் அட்டாக் வந்தோம் நீங்க அந்த சாய்பாபா எடுத்துட்டு போய் வெளில வச்சிட்டீங்க கரெக்டா? அதுக்கப்புறமா how do you believe that okay இவரானா தான் நமக்கு வந்திருக்கு,
எல்லாரும் சொன்னது அது கரெக்ட் தானே. அவர் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு ரொம்ப கிட்டத்தட்ட 3-4 வருஷமாவே எனக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா காமிச்சிட்டு ஃபுல்லா வந்து நீ கியூர் ஆயிடு, உனக்கு panam prachanai கூட இல்லாம பண்ணிட்டாரு பாரு.
லைக் அதை காமிச்சு கொடுத்துருக்கு. ஓ ஓகே.
கிரிட்டிக்கலா கொண்டு போறோம் அம்மாவை, ஏன்னா I'm diabetic also.
ம்.
கிரிட்டிக்கலா கொண்டு போறோம், கிரிட்டிக்கலா கொண்டு போறோம் நாங்க உள்ள சர்ஜரிக்கு.
ஓகே.
பசங்கெல்லாம் ஒரே பயம், அழுதுட்டு இருக்காங்க. நான் மட்டும் இப்படி இப்படி காமிச்சிட்டு போறேன்.
ஓகே. அதுதான் அனுராதா மேமோட கான்ஃபிடன்ஸ் லெவல்ன்றது அதுதான்.
காமிச்சிட்டு போனா வந்துட்டேன்.
So
கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் எனக்கு பசிக்குது, முதல்ல ஏதாவது கொடுங்கன்னு தான் சொன்னேன்.
okay.
பசி அது மாதிரி. It was 5 hours surgery.
Do you believe that you will overcome that surgery?
Yeah yeah அதெல்லாம் எனக்கு வந்துருவேன் எனக்கு தெரியும்.
Okay. Oh super.
நான் அதெல்லாம் பயப்படவே இல்லை.
<chuckles> Ah.
நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன். Like I was first day போயிட்டு அட்மிட் பண்ணிட்டு பிளாக்ஸ் இருக்கு, முதல்ல பிளாக்ஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஏதோ 40,000க்கு ஏதோ இன்ஜெக்ஷன் ஏதோ போட்டாங்க.
ம்.
எவ்ரி 15 மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி ஏற்றிட்டே இருந்த அந்த பிளாக்லாம் கொஞ்சம் கரையுமான்னு. அப்போ இவங்க ஒரு பக்கம் அழுகுறாங்க. எமர்ஜென்சியில் பார்த்தாக்கா கதவு கிட்ட இவங்க அழுகுறாங்க கண்ணாடி வழியா, டாக்டரு.
ஓகே.
அவர் சன் உள்ள கொஞ்ச நேரம் பொறுத்து வந்துட்டு இப்படி நின்றுட்டு, எனக்கும் என் சிஸ்டருக்கும் உங்களை விட்டா யாரும் இல்லை, ரெண்டு பேரையும் பார்த்தேன், தயவு செய்து ரெண்டு பேரும் வெளில போயிடுங்க. நான் அப்பவும் அந்த பெயின் இருந்தாலும் அந்த இது இருந்தாலும் அவங்க கிட்டலாம் நர்ஸுங்க கிட்டலாம் இது என்னது இது என்னது இப்படி பேசிட்டு இருக்கேன். நீங்க வந்து அழுது அழுது இருந்து என்ன ஃபங்க் பண்ணாதீங்க, போக முடியல.
<laughs>
ரெண்டு பேருமே ரொம்ப எனக்கு ஏதாவது ஹெல்த்துக்குன்னா ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ரொம்ப உடஞ்சு போயிடுவாங்க.
லைக் அவ்வளோ லவ் உங்க மேல அவங்களுக்கு.
ஆமா, ரொம்ப உடஞ்சு போயிடுவாங்க.
ஓகே. ஸோ இந்த மாதிரி லைக் இதனால தான் சாய்பாபானால தான் வந்து நீங்க கம்பேக் ஆனீங்க, அந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் ஓவர் கம் பண்ணி வந்திருக்கீங்க. இந்த மாதிரி வேற ஏதாவது இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கா? லைக் சாய்பாபாவை நீங்க கும்பிடுறதுக்கு முன்னாடி அப்போ நீங்க வந்து நினைச்சிருக்கீங்களா, ஓகே நான் அந்த கடவுளை கும்பிட்டதுனால தான் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு?
இல்லை, அந்த மாதிரி இல்லை. நான் கடவுள்கிட்ட போனாலே முக்கால்வாசி என்ன பண்ணுவேன்னா, என் பக்கத்துல இருக்கிறவங்கள எனக்காக சேர்த்து வேண்ட சொல்லுவேன்.
ஓகே.
நான் வந்து இப்படி இப்பதான் சரி கொஞ்சம் நம்ம கேட்டாதான் கொடுப்பாங்க போல இருக்கு.
ஓ.
அப்ப அம்மா அப்பாவுக்கும் கேட்காம பசங்களுக்கு தேவைன்னு பண்ணுவாங்க. சிலது கேட்டாதான் கிடைக்கும்ல.
ம்.
அந்த மாதிரி கடவுள்கிட்ட கூட கேட்டாதான் சிலது கிடைக்கும்.
கரெக்ட். ஓ.
அதனால இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே. shivan மேல இது வரைக்கும் இல்லாம இப்ப ஏன் திடீர்னு shivan மேல அவ்வளவு பக்தி?
தெரியல, சடனா அவர் மேல ரொம்ப இப்போ கூட லாஸ்ட் வீக் திருவண்ணாமலை போயிட்டு வந்தேன்.
ஓ. சூப்பர்.
என்னன்னு தெரியல, அவர் ரொம்ப திடீர்னு ஒரு ஆக்சுவலி நான் வந்து லிங்கம் வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க எல்லாரும். ஆன்லைன்ல வந்து ஒரு இது பார்த்தேன், கீழே shivan லிங்கம் வச்சு மேலே ஒரு கண்ணாடி வந்து அதுக்கு மேலே ஒரு இது, ஸோ பத்தி ஒன்று விற்கிறாங்க.
ம். ஓகே.
அந்த பத்தியில் கீழே ஹோல் இருக்கும், இந்த மேலே ஏற்றினா அந்த புகை வந்து அந்த shivan அந்த இது வீடியோ பார்த்ததுலேருந்து எனக்கு அந்த ஆசை, ரொம்ப அழகா இருக்கே, இதை வாங்கி வச்சா என்ன, லிங்கம் வைக்க மாட்டோமே நம்ம.
ஆமா. போக கீழே போகும். கரெக்ட். ஆ. ஓகே. ம்.
அவர் வாங்கி வச்சதுக்கப்புறம் எனக்கு ஏதோ ஒரு நல்ல வைப்.
ஓ.
அதனால இப்போ 1க்கு 2 இருக்காரு வீட்டில்.
ரெண்டு.
சாமி ரூம்ல ஒன்று இருக்காரு, டிவி ஸ்டாண்ட்ல ஒன்று இருக்காரு.
Anything good things happen.
and நிறைய I am having a good vibe, like நல்லா இருக்கா மாதிரி ஒரு ஃபீல்.
ஓ சரி.
So I started believing him a lot. Perumal வந்து ஃப்ரெண்டு மாதிரி, அவர்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருப்பார்.
ஆ. <laughs> ஓகே.
அவர் சண்டை போட்டால் தான் ஏதாவது பண்ணணும்னா பண்ணுவார். இல்லைன்னா அவரு நீ எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, நீ மட்டும் கிடையாதுன்ற மாதிரி இருப்பார்.
ஸோ அவர் வேற பணக்கார கடவுள் அவரு.
அவர் திட்டு வாங்குவார் நிறைய என்கிட்ட.
ஓ. ஓகே.
3 வாட்டி சபரிமலை போயிட்டு வந்திருக்கேன். 8 இயர்ஸில் ஒரு வாட்டி, அதுக்கப்புறம் இப்போ ஒரு 4-5 இயர்ஸ்க்கு முன்னாடி, 5-6 இயர்ஸ்க்கு முன்னாடி 2 வாட்டி போயிட்டு.
ம். ஓகே. ம். ஓகே. என்னைக்காவது வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகி அழுந்திருக்கீங்களா கடவுள்கிட்ட? யார்கிட்டயுமே சொல்ல முடியல அப்படின்னு ஒரு பாயிண்ட்ல எல்லாரும் கடவுள்கிட்ட தான் போவாங்க. ஸோ அந்த பாயிண்ட்ல என்னைக்குன்னா அழுந்திருக்கீங்களா?
நார்மலாக அழுவோம்.
சந்தோஷம் இருந்தாலும் அழுவ வந்துடும், துக்கம் இருந்தாலும் ஏன்டா அப்படி என்னை போட்டு சாவடிக்கிறாருன்னு அழுவோம்.
ஓகே.
முருகரையும் பிடிக்கும் எனக்கு ரொம்ப.
ஓகே. முருகர் இப்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டார். ரொம்ப ஃபேவரட் கடவுள் ஆயிட்டார் எல்லாருக்கும். ஒரு செல்ல பிள்ளை மாதிரி.
அப்படியா? அவர் செல்லப்பிள்ளை தான் எப்பவுமே. அவர் ரொம்ப அழகர். முருகர் என்றாலே அழகர்,
ஓகே.
அழகானவர்.
ஸோ உங்களுக்கு நடந்த ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து அதுக்கப்புறம் நீங்க வந்து சாமி கிட்ட போயிட்டு அதுக்கப்புறமா அது வந்து அதுல இருந்து ரிகவர் ஆகி
அந்த மாதிரி இல்லைடா, நான் சின்ன பிள்ளைலேருந்தே சாமி நிறைய கும்பிடுவேன்.
சின்ன
நான் ஃபாத்திமா கான்வென்ட்ல படிச்சதுனால ஜீசஸையும் கும்பிடுவேன்.
ஜீசஸ். ஓகே.
எனக்கு குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை இது எதுனாலும் தர்கா முன்னாடி போய் நிற்பேன்.
ஓகே. ஸோ
6 மணிக்கு ஓதிட்டு வந்துட்டு குழந்தைங்களுக்கு, குழந்தை அழுதுகிட்டே இருக்கு, ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னா தர்கா முன்னாடி போய் நிற்பேன்.
ஆமா, ஆமா. ஓகே.
நான் எல்லா கடவுளையுமே நம்புவேன்.
ஸோ ஸோ வீட்ல எல்லா கடவுளும் இருக்காரு.
எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இவங்க தான், இவங்க கிறிஸ்டியன்ஸு, இவங்க முஸ்லிம்ஸு, இவங்க இது அந்தெல்லாம் எல்லாருமே எனக்கு ரொம்ப close.
Everybody is close to me.
Yes, all gods are close to me.
Okay. So thank you Anuradha ma'am. So இன்னைக்கு நம்ம நிறைய பேசணும், நிறைய ஷேர் பண்ணோம். So thanks for having here. So நன்றி.